சேட்டா அந்த அமரன் இது இருக்குல்ல, சேட்டா அது இந்து ரெபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு
சேட்டா இந்து ரெபேக்கா வர்கீஸ்.
நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், இவ எடுத்துட்டு இருக்கா, இவன் நடுவுல வந்து என்னடி பண்றது?
சேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளை இப்படி போறா. எங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. எல்லாரும் எல்லாம் எங்க பாருங்களேன் இப்படி பார்த்துட்டு போறாங்க. எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்போ எம்பாரசிங்காக இருக்கும். அதான் நான் சொன்னேன்,
எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க ஒரு ரீல் எடுக்க உங்களை?
நான் தான் வந்து கேமராமேன். சம்டைம்ஸ் வந்து ஃபஸ்ட் டேக்லேயே முடிச்சிடுவாங்க எல்லாத்தையும். அப்பா வேலைலாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சா அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஐயோ மூக்கு நல்லா இல்லை, வாய் நல்லா இல்லை,
ஐயோ முடி நல்லா இல்லை, ஐயோ நான் இட்டி சிரிக்கிறேன்.
அவங்க மூஞ்சி சரியில்லை, நான் என்னங்க பண்ணுறது?
செம்ம ஜாலியான ஒரு ஃபேமிலி தான் இன்றைக்கி நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அம்மா தான் பயங்கர ஃபேமஸ் இல்லை, அம்மாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
ஆமாம்,
எப்படிப்பட்ட ஒரு அம்மா அவங்க?
அவங்க வந்து ரொம்ப நல்ல அம்மா தான்.
கொடுங்க, மைக் வேணாம், நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாமே ஐடியாஸ் நான் தான் கொடுக்குறேன். ஸோ அதனால தான் ஃபேமஸ் ஆனாங்க.
நீங்கள் ஏன் சொல்லி தரீங்க? சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்கல்ல.
அவங்க வந்து ஒரு டே முன்னாடிலாம் கேட்க மாட்டாங்க.
ம்.
ஷூட்டிங் எப்போ எடுக்கிறாங்க, நீ பின்னாடி வந்து ஆடு, நான் ஆடுறேன்ட்டு ப்ரிப்பேர் கூட பண்ண மாட்டாங்க. 4 டேஸ்க்கு முன்னாடி வச்சுக்கோங்க, நான் இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ப்ரிப்பேர்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டு ஃபோன் பார்ப்பாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, ஃபோன் பார்ப்பாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் டே அப்போ வந்து நீ பின்னாடி நின்று ஆடு. அதுக்கப்புறம் இல்லை 5 டேக்ஸ் எடுக்கும், அப்புறம் தான் எடுப்பாங்க. நான் என்னங்க பண்ணுறது?
ஓகே.
நான் சாப்பிட வேணாமா, நான் தூங்க வேணாமா, இவங்களுக்கு பண்ணணும், நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும், கொஞ்சமாச்சும் எப்படியாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஆ.
எனக்கு பாட்டே தெரியாதுடி, எப்படிடி பண்ணுறது, ஐயோ என்னடி பண்ணுறது, இப்படி திரும்பவா, இப்படி திரும்பவா, இப்படி ஆடுவா, அப்படி ஆடுவா, நான் என்ன பண்ணுறது, எனக்கு என்ன தெரியும்?
ம். எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க ஒரு ரீல் எடுக்க உங்களை?
இது இவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது நான் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கணும். நான் நல்லா ஆடினா தானே அவங்கள நல்லா ஆடுவாங்க. இந்த மாதிரி யோசிச்சு வச்சு நானே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு என்ன தெரியாதுன்னு இந்த ஏதோ இந்த குட்டுமே அதெல்லாம் ஆட சொல்கிறாங்க.
எது?
எந்த குட்டுந்தே அதெல்லாம் என்ன பண்ண எனக்கு தெரியாது.
சுட்டு மேலையா?
அதெல்லாம் என்னாலே தெரியாது எனக்கு. நீ வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணு, நான் பண்ண முடியாதுன்னா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டா 4 மணிக்கெலாம் பிரியாணிலாம் கேட்குறல தராது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் என்ன பண்ணுறது, எனக்கு சோறு தான் முக்கியம், ஸோ நான் வந்து பண்ணுருவேன்.
அதுக்காக சொல்லி தரீங்களா?
ஆமாம், நான் என்ன பண்ணுறது?
ஓகே.
நான் தான் வந்து கேமராமேன்.
ம்.
அவங்க வந்து ஒரு டேக் கூட ஒழுங்காக எடுக்க மாட்டாங்க.
ம்.
சம்டைம்ஸ் வந்து ஃபஸ்ட் டேக்லேயே முடிச்சிடுவாங்க எல்லாத்தையும்.
ஆ.
நான் கூட அப்பா வேலைலாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சா அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஐயோ மூக்கு நல்லா இல்லை, வாய் நல்லா இல்லை அப்படின்றாங்க.
டேக்லாம் உட்காந்துருவாங்க சோஃபாவில் ரெடின்னு சொல்லிட்டு சோஃபாவில் உட்காந்து இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஐயோ நல்லா இல்லை, ஐயோ முடி நல்லா இல்லை, ஐயோ நான் இட்டி சிரிக்கிறேன், நான் என்ன இவன் என்னங்க பண்ணுவா, பார்க்குற எனக்கே டென்ஷன் பார்க்குற எனக்கே டென்ஷன் ஆகுங்க.
கேமராமேனோட மனநிலைமை தான் நான் கேட்கணும்.
அவங்க வந்து ஒரு டேக் எடுத்தாலும் நிறைய டேக் எடுக்க வைப்பாங்க. 100 டேக் மேலே நான் எடுப்பேன். ஆனாலும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க மூஞ்சி சரியில்லை, நான் என்னங்க பண்ணுறது?
ஃபஸ்ட்டு ட்ரெஸ் மட்டும் போட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு மேக்கப் போட்டு வருவாங்க. நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு கம்பல் போட்டு வருவாங்க. நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஹேர் ட்ரெஸ் சரி பண்ணிட்டு வருவாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு 100 டேக் மேலே எடுத்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக டேடி வீட்டுக்கு வரும்போதே பண்ணிகிட்டு இருப்பாங்க இவங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து சிரிச்சிட்டு இருப்பார், பாவம் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து எடுக்க வைப்பாங்க. எங்கள் அப்பா இருக்கும் போதே என்ன எங்கள் அப்பா எடுக்க சொல்லி இப்படி வச்சுட்டு இருப்பார் எங்கள் அப்பா.
ம்.
பாவம் எங்கள் அப்பாவே தொல்லை பண்ணுறா இவ.
ஆனா அப்படியெல்லாம் பேசும்போது அப்பாவை தொல்லை பண்ற மாதிரியே தெரியலையே. அவங்களுக்கு வந்து நான் அன்பா பார்த்துக்கிறேன், பாசமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி தானே சொல்றாங்க அவங்க.
அதான் பாசமாக இருக்கானா அவர் எல்லாம் வேணால் பண்ணுறாரு. அதனால வந்து இவெல்லாம் எடுங்க, இங்கே பாருங்க தொல்லை பண்ணுறாங்கங்க, எடுக்கவே மாட்றாங்கங்க, எங்களை தான் தொல்லை பண்ணி. அது நான் சொல்ல சொன்னேன் எங்கள் அப்பால, கம்முனு எடு எடு, உனக்கு வேணுமா இல்லையா, சாப்பிட ஏதாச்சும் வேணுமா இல்லையா, ஸ்நாக்ஸ் வேணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஆமாம் பிளாக்மெயில் பண்ணுவாங்க.
குடும்பமா சேர்ந்து பிராங்க் பண்றாங்க, பிளாக்மெயில் பண்றாங்க.
பிளாக்மெயில் பண்ணுறாங்க. சாப்பாடு விஷயத்தில் விளையாடக்கூடாதுங்க. நான் எப்படி சாப்பிட்றது, என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை, நான் எப்படி சாப்பிட்றது?
எதனா மொக்கையா எதனா பண்ணனா என் மிஸ் எல்லாம் பார்ப்பாங்கம்மா, ஏம்மா இப்படி பண்ற, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்கம்மா, எதனா சொல்ல போறாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவா.
ஆ.
சேட்டா அந்த அமரன் இது இருக்குல்ல, சேட்டா அது இந்து ரெபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா.
சேட்டா இந்து ரெபேக்கா வர்கீஸ்.
நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், இவ எடுத்துட்டு இருக்கா, இவ நடுவில் வந்து என்னடி பண்றீங்க?
இங்க பாருங்களேன், சேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளை இப்படி போறா. எங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. எல்லாரும் இல்லை எங்க பாருங்களேன் இப்படி பார்த்துட்டு போகிறாங்க. எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்போது எம்பாரசிங்காக இருக்கும். அதான் நான் சொன்னேன், அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம், உன் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தா எனக்கு என்னம்மா அப்படின்னுவாங்க. எனக்கு தானே அது அசிங்கம், எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன்.
ஆனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா, என்ன அம்மா இவ்வளோ சூப்பரா டான்ஸ் ஆடுறாங்களே அப்படின்னு?
அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க,
என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
சொல்லுவாங்க நீ தான் நல்லாவே ஆக்டிங் பண்ண மாட்டேற, உங்கள் அம்மா தான் சூப்பராக பண்ணுற. நான் தானே பேக்ரவுண்டில் தான் சொல்லி கொடுக்குறேன், அவங்க நல்லா தான் பண்ணுவாங்க. என்னதான் இது இவங்க வந்து நான் பண்ணுற இதுக்கெலாம் இவங்க வந்து ப்ரேஸாக பண்ணிக்கிறாங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து உங்கள் அம்மா ரொம்ப நல்லா ஆடுறாங்க, நல்லா வந்து ஆக்டிங்லாம் நல்லா பண்ணுறாங்கன்னுவாங்க.
ம்.
ஆனால் எனக்கு தானேங்க தெரியும், நான் தானேங்க கேமராமேன், எடிட்டும் நான் தான் பண்ணுறேன், எவ்வளோ கஷ்டம்.
அது ஒரு வீடியோ, அந்த நரேஷ் டைலாக் வந்து தெரியுமா, ஏன் நரேஷ் என்னை விட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிடுச்சுல்ல, சொல்வதில்லை உண்மையில.
ம். தெரியல. ஆ. ஆ. ம். ஆ.
அதை நான் பண்ணுறேன், இப்படியே உட்காந்துட்டு இருக்கா.
ஆ.
நான் உயிரை கொடுத்து அங்கே இப்போ கத்திட்டு இருக்கேன். அவ முடிய வேறு இப்படி போட்டுன்னு, ஏய் புச்சோ எதனா பண்றீ பண்றீன்ற அப்படின்றா.
ம்.
அவங்க பார்த்து அதுக்கெல்லாம் வராது, வேணாம் விட்டுரு, இல்லை நான் எடுத்தே ஆவேன்னு சொல்லிட்டு எடுத்து மறுபடியும் போட்டு இது பண்ணேன்.
ம்.
அவளுக்கு இப்போ கொஞ்சம் கற்றுக்குறா ஆக்டிங்.
சாங் சூஸ் பண்றது, டைலாக் சூஸ் பண்றதெல்லாம் யாரோட ஐடியா? ம்.
நல்லா இருந்தால் தான் நான் சொல்லுவேன், நான் நல்லா இல்லைன்னு சொன்னாலும் அவங்க பண்ணி தான் ஆகணும். நான் என்ன பண்ணுறது, நான் சூஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் என்ன தான் சொல்லி தர சொல்லுவாங்க, ஏ ப்ரூனோ எப்படி இடி சிரிக்குதா, இல்லை இடி சிரிக்குதா, இல்லை இப்படி சிரிக்குதா.
ம்.
நான் என்ன சொல்கிறது, நீ எதோ வருதோ சரி, கேமரா பார்த்து நீயே சரி. நான் எங்கேயோ ஒரு ஓரத்தில் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருப்பேன். என்ன வந்து நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஏ ப்ரூனோ ஏஞ்சிரு ஏஞ்சிரு சொன்னேன். இங்க பாருங்களேன், ஏ ப்ரூனோ ஏஞ்சிரு ஏஞ்சிரு ஏஞ்சிரு, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொலை பயம், என்ன யாராச்சும் சுற்றுறாங்களே என்னாச்சு ஏதாச்சும். அது இல்லை, ஏ ப்ரூனோ இப்படி சிரிக்குதா இப்படி சிரிக்குதா அப்படி பண்ணால் நான் என்ன பண்ணுறது, இப்படி சிரிக்குதா இப்படி சிரிக்குதா இப்படி சிரிக்குதா இப்படி சிரிக்குதா, இப்படி நடக்குதா அப்படி நடக்குதா, இப்படி இப்படி நடக்குதா. இல்லைன்னா வந்து அவங்க வந்து தனியாக ரீல்ஸ் பண்ணும்போது டேபிளில் வச்சு பண்ணுவாங்க, புச்சம் இருக்க மாட்டா, செலின் இருக்க மாட்டா. அது இப்போ வந்து இப்படி வச்சுட்டு ஜூம் பண்ண, நான் அதுவும் நான் தான் ஜூம் பண்ணணும்.
ஆ.
அவங்கள எப்படி ஜூம் பண்ணுறது, மூஞ்சி வந்து இங்கே தெரியக்கூடாது, ஆனால் ஜூமும் பண்ணக்கூடாது.
ஆ.
நான் என்ன பண்ணுறது அப்போது? மூஞ்சி வந்து ஆஃப் தெரியணுமா, அம்மா நீ இப்படி தள்ளிட்டு நீயே ஜூமிங் பண்ணு, இல்லை நீயே பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நான் ஜூம் பண்ணி வச்சேன், இது நல்லா இல்லை, சரி கொஞ்சம் இது பண்ணால் இதுவும் நல்லா இல்லை, இது பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கண்ணு மட்டும்தான் தருது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னங்க பண்ணுறது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன்.
என்ன இவ்வளோ சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி கம்ப்ளைண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க வந்து உட்காந்து.
சொல்லுங்கள் என்ன சொல்கிறது?
எனக்கு வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் இல்லைல்ல, இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
ம்.
சரி இவங்கள வச்சு தான் பண்ண முடியும், வேற என்ன பண்ணுறது?
ம்.
அதனால வந்து ஆனால் காமெடியாக தான் இருக்கும், மொக்க வாங்குவேன் தான், வேற என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுவேன்.
ம்.
அவர் உஷார் இல்லை, அவங்ககிட்ட கேட்டுக்கோ, நான் ஃபோன் வைக்கிறேன் ஃபோன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிருவாரு. அப்புறம் அவருக்கு அனுப்புவேன், அனுப்பிச்சிட்டு பார்ப்பாரு, வீடியோ நல்லா இருந்தால் சரி ஓகேன்றவாரு. இல்லைனா இந்த நல்லா இல்லைன்னா இவ சொல்லிருவா, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நீ செம்மையாக இருக்குது, செம்மையாக பண்ணியிருக்க. ஏன்னா மறுபடியும் எடுக்க சொல்லுவேன்ல அவளை, ஆனாலும் அவளே சொல்லிட்டுருவா.
ஆனா இப்போ செலிபிரிட்டி ஆனதுக்கப்புறம் அவங்களோட இது எப்படி இருக்காங்க, ஆட்டிடியூட்?
ஒரு மாதிரி பண்ணுறாங்க. நான் வந்து தண்ணி தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. 3 வாட்டி சொன்னால் நானே எழுந்துச்சி போய் தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னேன். அவங்கள தண்ணி எடுத்துகிட்டு வா, பெத்த தாய்க்கு தண்ணி எடுத்துகிட்டு வர மாட்டியா? 3 மாதம் 3 மாதம்ன்ற பேர் 11 மந்த்ஸாக வந்து உன் வயிற்றுல வச்சு நான் வந்து கேரி பண்ணி, எனக்கு என்னம்மா தெரியும், நான் அம்மாவுக்கு இது பண்ணேன், ஏதோ ஒன்று நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஏதோ சொல்லுவோம்மா. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உனக்கு வயிற்றுல வந்து இது பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்குன்னே அது வந்து எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, என்னடா இது 13 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஊசி இங்கே குத்திட்டாங்கங்க.
ம்.
அது வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் வந்து இங்கே கையில் அடிப்பேன், ஏய் அடிக்குதோ, நான் 13 இயர்ஸ்க்கு முன்னாடி ஊசி குத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
அது
ம்.
அது எவ்வளோ வருஷம்
ஆப்ரேஷன் இல்லை, அவ சொல்றது
உங்க தரப்பு நியாயத்தை தப்பா கேட்கிறேன் நானு.
அவன் வந்து இங்கே குத்திருப்பாங்க, எங்கன்னு தெரியல, நீங்களே பார்த்துக்கோங்க.
ம்.
தோ இங்கே பாருங்க, இங்கே இருக்குல்ல, அது வந்து
அ.
அது
குத்திருப்பாங்க, அது வந்து குத்திருப்பாங்க.
அ.
அதுக்கப்புறம் நான் வந்து அடிப்பேன், ஏதாச்சும் கோவம் வந்துச்சுன்னா அடிச்சிருவேன் நான். அதுக்கப்புறம் இல்லை உங்களை 13 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் குத்துனேன், இப்படி வலிக்குது எனக்கு வந்து அப்படி சொல்லுவாங்க. நான் எப்படிங்க எனக்கு தெரியும் 13 இயர்ஸ்க்கு உங்களுக்கு வலிக்குமாங்க ஊசி குத்துனா?
நான் 13 இயர்ஸ்க்கு முன்னாடி பிறக்கவே இல்லைங்க. எனக்கு எப்படிங்க தெரியும்?
உங்க தரப்பு இது சொல்லுங்க இப்போ.
அது சி செக்ஷன்னா முதுகில் ஒரு ஊசி போடுவாங்கள்ல, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஊசி போடுவாங்க.
ம்.
சி செக்ஷன் பின்னாடி முதுகில் போடுவாங்க.
ம்.
அவங்க வந்து அங்கே அடிக்கும்போது வந்து நான் சொல்லுவேன், ஏ வலிக்கும்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இவ்வளோ இவ்வளோ அடிப்பாளுங்க, அதை சொல்லுவேன்.
ம்.
அதை வந்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன்.
ம்.
எத்தனை வருஷம் தான் நீ சொல்லுவ, இதையே சொல்லிகிட்டே இருக்க.
ம்.
எத்தனை வருஷம் சொல்கிறது? 3 வருஷமாக சொல்லுங்க. எத்தனை ஒரு மாதம் சொன்னால் பரவாயில்ல, 3 வருஷமாக அதே சொல்லி வந்து பிளாக்மெயில் பண்ணி எனக்கு தண்ணி ஏற்றுனுவா, எனக்கு தட்டு ஏற்றுனுவா, எதுவுமே பண்ண மாட்டாங்க. சோஃபாலேயே இருப்பாங்க அவங்க. இங்கே பாருங்களேன், நான் வந்து அடிக்காத எனக்கு வந்து ஊசி போட்டிருக்காங்க. தண்ணி ஏற்றுனுவா, சாப்பாடு ஏற்றுனுவா, தட்டு ஏற்றுனுவா, தண்ணி ஏற்றுனுவா, சோறு ஏற்றுனுவா, குழம்பு ஏற்றுனுவா, எல்லாத்தையும் அப்படியே சொல்லிகிட்டு இருப்பாங்க. அடித்தா அம்மா என்னம்மா இப்படி பண்ணுறேன்ட்டு உங்கள் அப்பா கத்துனா வந்து உன்னை அடிப்பார் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
எனக்கு அடிப்பார், உனக்கு நான் உன்னை அடிக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொன்னால் எனக்கு ஊசி போட்டிருக்காங்க அப்படின்னுவாங்க. 3 வருஷமாக அதே சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, வீட்ல யார் அப்பா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? அம்மாக்கா இல்ல உங்களுக்கா?
இவங்கள தான் கிடைக்கும். நாங்கள் பண்ணுறது நான் சொல்லு.
சொல்லுங்க இப்போ.
ப்ரோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாத்ரூம், ரெஸ்ட் ரூமு, கபோர்டு எல்லாமே உடச்சிருவாங்க.
ம். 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 ம்.
உடச்சிட்டு சைலண்ட்டாக வந்து அங்கே ஏதோ உடஞ்சிருக்கே, நீங்கள் யாராவது பார்த்தீங்க, உங்களுக்கு எதாவது தெரியும், மேடம் தான் அதை பண்ணியிருப்பாங்க, அது நமக்கு தெரியும்.
ம். ம்.
நான் வந்து கொஞ்ச நாளாக நம்பிட்டு தான் இருந்தேன் இது இவங்க சொல்கிறதெல்லாம்.
ம்.
ஒரு நாள் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் வாலண்டியராக வந்து இது பண்ணிருவாங்க, மாட்டிப்பாங்க இந்த அம்மா. அதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு.
சொல்லுங்க இப்ப இதுக்கு.
இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒன்று உஞ்சிட்டா சரி நான் தான் உழைப்பேன், நான் ஏதோ வந்து அப்படி வளர்த்துட்டீங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் வந்து ஏதோ உடச்சிட்டேன்.
என்னங்க உங்க மேல
அது வந்து இவளை ஃபஸ்ட்டு கேட்க மாட்டாங்க, யாரும் ஃபஸ்ட்டு கேட்க மாட்டாங்க. ஏ ப்ரூ நான் எதுக்கு அதை பண்ண, நான் என்ன பண்ணேன், ஏய் Josceline நீ எதுக்கு பண்ண அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன பண்ணேன், நீ யாருமே கேட்க மாட்டேன்.
ம்.
நான் அது எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கேன் ப்ரோ, நான் வந்து சொல்லியிருக்கேன், நான் ஏதோ பண்ண மாட்டேன்.
ம்.
தண்ணி அங்கே ஊற்றி இருந்துச்சுன்னா இவங்க வலிக்கு ஊன்ட்டாங்கன்னா அது வந்து எனக்கு கேட்பாங்க, எதுக்கு தண்ணி ஊற்றின ப்ரூனோ, யார் எல்லோரும் தானே தண்ணி ஊற்றுவாங்க, நீ எல்லாரையும் கேளு, என்ன எதுக்கு ஃபஸ்ட்டு கேட்குற, என்ன பண்ணாலும் நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவேன்னுவாங்க அவங்க. அது வந்து நான் சொல்லி சொன்னேன், என்னம்மா நீ என்னையே சொல்கிற, அது வந்து தினமும் இப்படி தான் சொல்லுவாங்க. இவங்க வந்து நான் வந்து புச்சோ எப்படி அவள் செல்லினா எப்படி தெரியுமா பண்ணுவாங்க, அவள் கேமரா வந்து இது ஃபோக்கஸ் பண்ணா இவங்க வந்து ஜிங் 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 ஜிங்னு ஆடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி ஃபேஸ் இப்படி இப்படி போவோம்ல, அது அப்புறம் மேக்கப் ஒரு மாதிரி தெரியுமா, அது வந்து புச்சோ எது கேமரா ஆட்டுற அப்படின்னுவாங்க. அப்போது அவள் எதுக்கு அவள் ஆட்டல, இவங்க தானே ஆட்டிகிட்டு இருக்காங்க.
இவங்க வந்து அவளே சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆ, இருங்க இருங்க.
கேமரா எடுக்கும் போது இவங்க டான்ஸ் வந்து எல்லாரும் எப்படி ஆடுவாங்க, ஒரு மீடியமாக ஆடுவாங்க. குதிப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, குதிச்சுனே இருப்பாங்க.
இங்க பாருங்க, நாடு கட்ட எப்படி ஆடுவாங்க
நான் கேமராவை இப்படி தான் வைப்பேன், இப்படி தான் வைப்பேன்.
இருங்க. ம்.
ஆனால் கேமரா வந்து ஆடாமல் தான் இருக்கும். இவங்க வந்து குதிச்சுட்டே இருப்பாங்க, வந்து அது ஆடுது ஃபேஸ் அப்படியே ஒரு மாதிரி. அப்போ நான் சொல்கிற மாதிரி ஆடுது அப்படின்னா கூட அவங்க வந்து இல்லை நீ தான் ஆட்டுற, நீ தான் ஆட்டுற அப்படின்னு என்ன சொல்கிறாங்க. நானா பண்ணுறேன்?
என்ன ப்ரோ பண்றது?
இருங்க, நீங்க ஃபைனலாக இருக்கு உங்களுக்கு. நீங்க சொல்லுங்க.
அவங்க எப்படி தெரியுமா ஆடுவாங்க?
ஆ ஆ
ஆடி கட்டா இப்படி ஆடுவாங்க. அதுக்கப்புறம் அதை ஆடலைன்னா என்ன பண்ணுவாங்க? அதுக்கப்புறம் நான் சொல்லுவேம்மா அப்படி ஆடாதம்மா, அசிங்கமாக இருக்குமா. அதுக்கப்புறம் வந்து அதை பார்த்து சிரிச்சு இப்படி சிரிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பி இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டாங்க.
ம்
லாஸ்ட் மினிட்ல அவள் எங்கேயாச்சும் போன பிறகு தான் சொல்லுவாங்க அவங்க.
ம். இப்போ அம்மாவோட இன்ஸ்டாவை டெலீட் பண்ணிட்டா எல்லாருக்கும் ஹாப்பியா?
அட பாவி, இது என்ன ப்ரோ?
ஆத்தி. அதான் எப்போ டாடி பண்ணணும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
வெயிட்டிங் அங்கே பாருங்க, அது அவ்வளோ மன உடைச்சலாக இருக்காங்க.
ஏன் ப்ரோ?
உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்? டெலீட் பண்ணிடலாம்.
நாங்கள் ஸ்கூல் வந்து எவ்வளோ டயர்டாக வருவோம். இப்போ நான் வந்து ஸ்கூல்லேருந்து டயர்டாக வரேன்னா வந்தோடனே இவங்க வந்து வீடியோ எடுக்கணுன்னுவாங்க. ஏன்னா வந்து ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்னா இல்லை இல்லை இப்போவே எடுக்கணுன்னுவாங்க. எப்படி பண்ணுறது? அதனால தான் இப்போ இன்ஸ்டா டெலிட் பண்ணிட்டா அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, நிம்மதியாக இருக்கலாம்.
ஓகே, கூடிய சீக்கிரம் பண்ணுறோம் நம்ம. ஆனால் இப்போ ஸ்கூல்லேருந்து அவ்வளோ டயர்டாக வரீங்க, உங்களுக்கு எப்படி படிக்க எல்லாம் டைம் இருக்குது? ரீல் எடுக்க தானே டைம் இருக்குது.
படிக்கவே மாட்டேங்க. எப்படி படிக்கிறது இப்படிலாம் பண்ணா?
அப்புறம்
அதான் கோச்சிங் கிளாஸ்க்கு வர வச்சுருக்காங்க எனக்கு, அதையும் அட்டன் பண்ண மாட்டேன் நான்.
ஏன்?
எப்படி இவங்க ரீல் எடுக்க சொன்னால் நான் என்ன பண்ணுறது? அதுவும் மிஸ் கிட்ட சொன்னால் கேட்க மாட்டாங்க.
ஆ.
ஐயோ எதுவும் இல்லை மிஸ்.
அவ்வளோ டார்ச்சர்லாம் பண்ண மாட்டாங்க. எக்ஸாம் டெஸ்ட்டுனா விட்டுருவாங்க. ஆனால் இன்ஸ்டான்னு வந்துட்டா கொஞ்சம் கெட்ட அம்மா தான்.
ஆனால் வந்ததுலேருந்து அம்மா மேலே அவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க. அம்மா கிட்ட பிடிச்ச விஷயம்னா என்ன?
டெய்லியும் சாப்பாடு போடுவாங்க. அதுதான்
இது எப்படி தெரியுமா ஆறுதல் பேசுறாரு.
டெய்லியும் சாப்பாடு போடுவாங்க. அதுக்கப்புறம் சாக்லேட் வாங்கி தருவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் அழகாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நைஸாக இருப்பாங்க.
அவங்க வந்து ரொம்ப நல்லா சமைப்பாங்க, அது பிடிச்ச விஷயம்.
ஆ.
இன்ஸ்டா ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பண்ணதுக்கப்புறமும் நல்லா தான் சமைப்பாங்க. சாப்பாடு மட்டும் கரெக்டாக பண்ணிவிடுவாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் பண்ணிவிடுவாங்க, அது ரொம்ப நல்ல விஷயம்.
அவங்களே சும்மா தானே இருக்காங்க, என்ன பிஸி?
வீடியோ எடுக்கணும்ல.
ஓ, அது அந்த பிஸியா?
இந்த கமெண்ட்டுக்கெலாம் லைக் பண்ணுறது, ஸ்டார் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப பிஸியாக இருப்பாங்க.
ஸ்டார், அந்த ஸ்டார். புரியல.
ஒரு ஒரு கமெண்ட்டுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எமோஜி பண்ணணும். எல்லாத்துக்கும் அது ஸ்டார் ஸ்டார் போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. அது என்னடா இது, எல்லாத்துக்கும் ஸ்டார், வேறு எமோஜியே இல்லாத மாதிரி பண்ணுவாங்க இவங்க. என்னாலே தெரியல, ஸ்டார் ஸ்டாராக போட்டுட்டு இருப்பாங்க.
சரி, இவங்களோட லவ் ஸ்டோரி இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் நம்ம பண்ணோம்ல, அது கேட்கும்போது ஒரு மாதிரி காண்டா இருந்துச்சு, என்னடா இப்படிப்பட்ட ஒரு லவ்வா அப்படின்ற மாதிரி.
ஸோ ஆ ம்
வீட்டில் அந்த லவ்வை பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
கிரிஞ்சாக இருக்கும். அவங்க ரொம்ப கொஞ்சுவாங்க. எங்கள் அப்பா ரொம்ப கொஞ்சுவாங்க.
ம்.
இவங்கள அந்த செல்லக்குட்டி பட்டுக்குட்டி அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி கிரிஞ்சாக இருக்கும். So yeah,
அது வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்பா அம்மா இப்படிலாம் இருக்காங்களே அப்படிலாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இப்படிலாம் லவ் பண்ணுறாங்களா அப்படிலாம் இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ அவர் ஆஃப்டர்நூன் தான் ஒர்க் போவாங்க. ஆஃப்டர்நூன் தான் வீட்லேருந்து போவாங்க வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது வரைக்கும் அவர் சோஃபாவில் உட்காந்துருக்காருன்னா அவர் பக்கத்தில் தான் நான் இருக்கணும்.
ம்.
அதுக்கு அவர் போனதுக்கு அப்புறம் தான் நான் எங்கேயா அவுட்டிங் போகணும், ஷாப்பிங் போகணும்.
ம். ம்.
ஆஃப்டர்நூன் மேலே நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நான் இருக்கும்போது என் முன்னாடி தான் இருக்கணும். ஏன்னா அவங்க அம்மா அப்பா அப்படி தான் இருந்தாங்க. அவங்க அப்பா பக்கத்துலேயே தான் இருப்பாங்களாம் அவங்க அம்மா.
ம்.
அதை பார்த்துட்டு இவர் அப்படியே என்ன அம்மா கூட திட்டுவாங்க, என்ன எப்போ பாரு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னுவாங்க.
ம்.
அம்மா காண்டாயிடுவாங்க.
ம்.
மா அது அப்படிதாம்மா அப்படின்னுவேன். அவங்க சொல்லுவாங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து இவ வந்து உட்காந்துட்டானா செம்ம காண்டாயிடுவார், இவ்வளோ திட்டுவார், உனக்கு பொறுக்காது, உனக்கு அப்படியே உள்ளே
ம். ஆ.
ஒரு நிமிஷம் இருங்களேன்.
குத்துமே.
ம்.
பெட்டில் வந்து நான் நடுவில் தூங்குவேன். இவங்க ரெண்டு பேரும் இங்கே தூங்கிட்டு இருப்பேன்.
அ.
நான் நடுவில் இருந்தாலும் தூங்குவேன்.
அ.
அதுதான் என் கம்ஃபர்ட் ஜோனுங்க. நான் போயிட்டு அங்கே தூங்குவேன். ஏய் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பாரு. நான் என்ன பண்ணேன், நான் வந்து அன்றைக்கி வந்து நான் சோஃபாவில் தான் உட்காந்து என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டு பெட்டில் காலு கூட எடுத்து வச்சுக்கல. என்ன பண்ணுற, என்ன எங்கள் நடுவில் வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பேச மாட்டா. அதுக்கப்புறம் நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன், என்னை திட்டுவா.
ம்.
அதுக்கப்புறம் வந்து டாடி என் பெட் சோஃபாவில் தான் டாடி உட்கார போனேன் அப்படின்னு சொல்லுவேன். கோவப்படுவாருங்க அவருங்க.
ஆ. உங்களுக்கு என்னதான் ஒரு இப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஃபியூச்சர் ட்ரீம் ஒண்ணு இருக்கும்ல. உங்களுக்கு என்னதான் ட்ரீம்?
ஆக்டர்.
ஆக்டிங்.
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஷையாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் மீம்ஸ்லாம் பார்த்து அதுலேருந்து கற்றுக்கினேன்.
ம்.
எனக்கு ஆக்டிங் வந்துச்சுன்னா பண்ணுவேன் ப்ரோ. அதுக்கு தான் நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ம். ஓகே.
அந்த ஐடியாவில் தான் இருக்கோம் 3 பேருமே.
ம். So thank you, thank you so much. நிறையா புகாரெல்லாம் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன பதில் சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கீங்க? ம்.
புகார்னா என்னது? ஆக்சுவலி நான் எப்பயுமே ஃப்ரெண்டாக தான் இருப்பேன்.
ம். ம். ம்.
இவங்க கூட வந்து அவ்வளோவா
ம்.
ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
அம்மா மாதிரியெல்லாம் நான் இருக்க மாட்டேன்.
ம். ம்.
எங்கள் அம்மா என் கூட எப்படி ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்களோ அது மாதிரி தான் நான் இவங்க கூட இருப்பேன். அது எல்லாருக்குமே தெரியும், ஃபாலோவர்ஸ்க்கே தெரியும். நீங்கள் என்ன அம்மா பொண்ணா இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருந்தான்னு கேட்பாங்க.
ம். ம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
நன்றி
ரொம்ப நன்றிங்க.
நன்றி, thank you.
Thank you, thank you. <laughs>